அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கீழாநெல்லியின் பயன்களை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழாநெல்லி லிவரை சுத்தப்படுத்துது. லிவரில் உள்ள அனைத்து கெமிக்கல், கொழுப்பு எல்லாற்றையும் சுத்தப்படுத்துது. கீழாநெல்லி மஞ்சள் காமாலையை மெயினாக சுத்தப்படுத்துது, சரி பண்ணுது. அது போக ஸ்கின்ல வர்ற அரிப்பு, தடிப்பு, செவந்து செவந்து போகிறது, எல்லா ஸ்கின் சொறி இது எல்லாத்தையும் சரி பண்ணுது கீழாநெல்லி. இந்த கீழாநெல்லி லிவரில் எவ்வளோ கெமிக்கல் இருந்தாலும் வெளியேற்றுது. எனக்கு இந்த சொறி, அரிப்பு, தடிப்பு விசேஷ வீடுகளில் போய் சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்கிறாமல் இருக்கிறது, நான்வெஜ் சாப்பிட்டாலும் ஒத்துக்கிறாது. இதெல்லாமே நான்வெஜ் சாப்பிட்டா உடனே அரிப்பு வந்துடுது, தடிப்பு தடிப்பாக ஸ்கின்ல அலர்ஜி ஏற்படுது. இதுக்கு ஸ்கின் டாக்டர்கிட்ட நானும் ட்ரீட்மெண்ட் எடுத்து மாதம் 2000 ரூபாய்க்கு மாத்திரை வாங்கி சாப்பிட்டேன். ஆனால் இந்த கீழாநெல்லி 5 நாள் மிக்சியில் அடித்து குடித்தேன். இப்போ அந்த அரிப்பு தடிப்பு எதுவுமே இல்லை. அவங்க டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, அஜினோமோட்டோ சேர்க்குறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது, அதனால் வெளியில் சாப்பிடாதீங்க, ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் சாப்பிடுங்கன்றாங்க. இதெல்லாம் நடக்காது. அதனால் நம்ம கீழாநெல்லியை தயிரில் காலையில் வெறும் வயிற்றுல இந்த இப்போ இவங்க வச்சுருக்கிற அளவுப்படி கீழாநெல்லி ஒரு ஆளுக்கு தேவையான அளவு, தயிர் ஒரு 200 எடுத்துக்கிறணும். இந்த கீழாநெல்லி, தயிர், மிளகு கொஞ்சம், சீரகப்பொடி கொஞ்சம், இதெல்லாம் போட்டு மிக்சியில் நல்லா அடித்து வடிகட்டி அந்த அந்த கீரை சாறை நம்ம ஒரு 5 நாளைக்கு சாப்பிடணும். 5 நாளைக்கு வெறும் வயிற்றுல சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டு அடுத்து வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டுட்டு வந்தேன். அதுக்கடுத்து மாதத்தில் ஒரு நாள். கண்டிப்பாக ஸ்கின் சம்மந்தமான எல்லா வியாதிகளுக்கும் இந்த கீழாநெல்லி நல்ல பயனுள்ளதாக இருக்குது. தயவுசெய்து இதை பார்க்குற அனைவரும் இதை சரியாக எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஸ்கின் டிசீஸும் வராது. கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, அஜினோமோட்டோ ரசத்தில் கூட போடுறாங்க அப்படின்றாங்க.
நான் ஃபங்க்ஷன்லாம் போய் சாம்பார் சோறு சாப்பிட்டா கூட உடம்பு ஃபுல்லாக அரிப்பு தடிப்பும் வந்தது. ஆனால் இந்த மாதிரி சாப்பிட்டு ஒரு 5 நாள் தான் சாப்பிட்டேன். இப்போ நான் டாக்டர்கிட்டையும் போகல, இந்த அரிப்பும் வரலை, தடிப்பு வரலை. காய்ச்சல் வரும் மெயினாக. எவ்வளோ மெடிசன்லாம் சாப்பிட்டேன். ஆனால் அது ஒரு நாள் விட்டால் கூட அடுத்த நாள் அதே அரிப்பு தடிப்பு காய்ச்சல் வந்துடும். ஸ்கின்ல வந்து அதிக பாதிப்புகள் வந்து இந்த லிவர்னால தான் வருதுன்றாங்க. லிவரை வந்து இந்த கீழாநெல்லி வந்து நல்லா சுத்தப்படுத்துறது. இதுவும் ஒரு கீரை மாதிரி தானே. வாரத்தில் ஒரு நாள் எல்லாருமே எடுத்துக்கிட்டால் நல்லா லிவரை வந்து சுத்தப்படுத்துறது. நம்ம எவ்வளோ மாத்திரை சாப்பிட்டா கூட இது சரியாகவே ஆக மாட்டேங்குது. ஆனால் இது வந்து நேச்சுரலாக நம்ம எடுத்துக்கிற பொழுது எல்லா ஸ்கின் டிசீஸும் சரியாகுது. அதனால் எந்த கீழாநெல்லியை பயன்படுத்தி அனைவரும் பயன்பெறும்படி கேட்டுக்கிறேன். கீழாநெல்லி வந்து லிவரில் உள்ள கொழுப்பு சத்தையும் வெளியேற்றுது. அதனால் உடம்புல உள்ள கொழுப்பும் குறையுது, ரத்தத்தையும் சுத்தப்படும். மஞ்சக்காமலை மெயினாக மஞ்சக்காமலையும் சரி பண்ணுது இந்த கீழாநெல்லி. தண்ணி சுத்தம் இல்லாமல் சேர்த்தாலும் அந்த கழிவுகளை வந்து இந்த கீழாநெல்லி வெளியேற்றுறது. கீழாநெல்லி நிறைய பயன்கள் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு நடந்ததை மட்டும்தான் நான் உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன். ஸ்கின்னு அவ்வளோ அலர்ஜியாக இருந்தாலும் இந்த கீழாநெல்லி நம்ம வெறும் வயிற்றுல 5 நாளைக்கு மட்டும் சாப்பிடுங்க தொடர்ந்து. அதுக்கடுத்து வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு ஸ்கின் அலர்ஜியாக இருந்தாலும் சரியாயிரும். டாக்டர்கிட்ட பார்க்குறது அது வேறு, அது வந்து சரியாகும். ஆனால் வந்து மாத்திரை சாப்பிட்லன்னா திருப்பி வந்துடுது. இது வந்து கம்ப்ளீட்டாக இல்லாமல் ஆக்கிறது. சோடாப்பு சேர்க்குறதுனாலையும் நம்மளுக்கு இந்த மாதிரி அலர்ஜி வருது. அஜினோமோட்டோவும் உடம்புல வந்து பல பிரச்சனைகளை ஏற்படுத்துது. வெளியே வாங்கி சாப்பிட்றத அவாய்ட் பண்ண சொல்கிறாங்க டாக்டரு. அதே மாதிரி சாப்பிட்றது ஹோட்டலில் சாப்பிட்றதும் அவாய்ட் பண்ண, அது சாப்பிட்டாதான் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வருது. நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுல நல்லா ஹெல்த்துக்கு நல்லது. எந்த ஒரு வியாதிக்கும் நேச்சுரலாக நம்ம சரி பண்ணோமாக்கும் அது அடுத்து வராமல் இருக்குது. மாத்திரை சாப்பிட்றதுனால பல பிரச்சனைகள் அப்போதைக்கு சரியாக அடுத்தடுத்து திருப்பி வந்துடுது. அதனால் இந்த நெல்லி கீழா நெல்லியை ஜூஸாக செஞ்சு டெய்லி நம்ம குடிக்கிறதுனால நிறையா வியாதிகளை வந்து சரிப்படுத்தலாம்.
அதே போல் கீழாநெல்லி சாப்பிட்றதுனால உடம்புல உள்ள ஹீட் எல்லாமே குறைக்கிது. அந்த கெமிக்கல் அதிகமாக ஆக உடம்பு வந்து அதிக உஷ்ணத்தினால காய்ச்சல் வந்துடுது. இந்த காய்ச்சலையுமேவும் கீழாநெல்லி சாப்பிட்றதுனால நல்லா குறையுது, காய்ச்சல் குறையுது, உடம்பு ஹீட்டு வந்து நல்லா குறைஞ்சிருது, கூலாகுது. மஞ்சள் காமாலைக்குமே இது சரி பண்ணுது. கீழாநெல்லினால் லிவரில் உள்ள நிறைய பிரச்சனைகளை சரி பண்ணுது. தண்ணி குடிக்கிறவங்க கூட இந்த கீழாநெல்லியை சாப்பிட்றப்ப அந்த லிவர் உள்ள வீக்கத்தை சரி பண்ணுதுன்னு டாக்டர் சொல்கிறாங்க. பயன்படுத்துங்க.